ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆஃபரில் ஆர்டர் பொருள் வருதா? ஸோ என்ன பொருள் என்ன ஆஃபர் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கும் இந்த பிரச்சனை கண்டிப்பாக நடந்திருக்கும் நம்புகிறேன். எனக்கு நடந்தது. கடைசி வரைக்கும் அந்த பொருள் கையில் கிடைக்கவே இல்லை. ஆனால் அமௌண்ட் மட்டும் எடுத்துட்டாங்க. என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பொருள் அப்படி கிடைக்காம போயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகேங்களா? ஓகே, ரைட், வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபைனலாக வந்து நான் என்ன பொருள் ஆர்டர் போட்டேன் அப்படிங்கிற சொல்லிடுறேன். குளிர்காலத்தில் யூஸ் பண்ணுற அந்த வின்டர் ஜாக்கெட் தான் ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஆனால் குளிர்காலத்தில் கூட நான் ஆர்டர் போடலை. ஏன் ஆர்டர் போடலை பார்த்தீங்கன்னா, அந்த டைம் வந்து ஆஃபர் போடலை. நம்மளாம் ஆஃபரில் புக் பண்ணுற ஆளாச்சே. சரி ஆஃபர் போடுவாங்கன்னு வெயிட் பண்ணி ஆஃபரில் போட்டாங்க. எப்போ போட்டாங்க பார்த்தீங்கன்னா, குளிர்காச குளிர் மாதம்லாம் விட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரியில் போட்டாங்க ஆஃபர். ஓகே, ஆஃபரில் போடுறாங்க, நமக்கு இந்த வருஷம் யூஸ் ஆகலாட்டும் அடுத்த வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஆஃபரை பயன்படுத்திக்கிட்டு ஆர்டர் போடுவோம்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டேன். ஏன்னா குளிர் மாதத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நண்பா. உண்மையிலே ஓட்ட முச்சில் அந்த வின்டர் ஜாக்கெட் இல்லாமல் ஓட்டி முச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய சளி பிடிச்சி காய்ச்சல்லாம் வந்துச்சு. ஸோ அதனால சரி அடுத்த வருஷம் அதை பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஃபரில் போட்டிருக்காங்க, வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி எழுபத்தொம்பது ரூபா நினைக்கிறேன் அந்த அமௌண்ட்டில் வந்து ஒரு இருந்துச்சு வின்டர் ஜாக்கெட் போட்டாங்க. ஓகேயா, சரி நானும் ஆர்டர் போட்டுக்கிட்டேன், வாங்கிடலாம்னு சொல்லிட்டு. நாலு நாளில் டெலிவரி ஆகும்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு நா நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா டுடே அரைவ்னு போட்டிருந்தாங்க. ஓகே, இன்றைக்கி வந்துடும் நினச்சிட்டு நானும் வந்து ரெடியாக இருந்தேன் வாங்கிடலான்ட்டு. ஆனால் வரவே இல்லை. அன்றைக்கி முடிஞ்சு நைட்டு பதினொரு மணிக்கு பதினோரு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன் இன்றைக்கி டெலிவரி பண்ணுவாங்கன்ட்டு. ம் வரவே இல்லை. அப்புறம் அடுத்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அந்த ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ண மறுபடியும். அட இன்றைக்கி வரல, அடுத்த நாள் டிக்கெட் ரைஸ் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, உடனே கால் பண்ணிட்டாங்க. டிக்கெட் ரைஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவரில் கால் வந்துச்சு அஸ் அங்கே அசஸ் ஸ்டோரில் இருந்து. ஓகேங்களா, என்னாச்சுங்க சார் கடை, இந்த மாதிரி ஆர்டர் போட்ட பொருள் வரவே மாட்டேன் அப்படின்னு, இன்றைக்கி வர்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க அப்படின்னு. அப்படிங்களா சரி நான் என்னென்னு கேட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஏதோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அட்ரஸை மாற்றினேன். அவங்கள்ட்ட சொன்னேன், அவங்களும் அப்டேட் பண்ணிக்கிட்டாங்க. எத்த என்னைக்கு வரும்னு கேட்டேன். அப்புறம் அதுலேருந்து ஒரு ஏழு நாளில் வரும்னாங்க. சரி ரைட்டு, அப்போ அடுத்த வாரம் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வர முன்னக்கூட்டியே இந்த வாரத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஆர்டருக்கான அமௌண்ட்டு, சரி அந்த பொருளுக்கான அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க, வீக்லி பே அவுட்டில் எடுத்துட்டாங்க, மைனஸ் பண்ணிட்டாங்க. சரி ரைட்டு, அடுத்த வாரம் வந்துடும் சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த வாரம் வரல. அப்போ டிக்கெட் ரைஸ் பண்ணால் என்ன பண்ணிட்டாங்க, ஒன் ஹவரில் டிக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டாங்க. அதுக்கு என்ன ரீசனே போடலை. ஓகேங்களா, வரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. நமக்கு அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ பண்ணுற ஐடியாவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து வீடியோ பண்ணுறதுக்கு தோணலை. அப்போ பண்ணியிருந்தா கூட ஒரு கிடச்சிருக்குமோ என்னவோ தெரியல, விட்டுட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து ஒரு மாதமாக ட்ரை பண்ணேங்க டிக்கெட் ரைஸ் பண்ணுறது. அப்புறம் ஒரு நாள் ஓப்பனில் இருக்கும், அடுத்த நாள் க்ளோஸ் ஆயிரும். இதே பிரச்சனையாக தான் போச்சு. அந்த பொருள் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை, அமௌண்ட் மட்டும் போயிருச்சு. ஓகேங்களா, அந்த மாதிரி நீங்கள் அந்த டைமில் யாராச்சும் ஆர்டர் போட்டிருந்து, இல்லை இன்ன வரைக்கும் ஆர்டர் போடுறீங்கன்னா, அசஸ் ஸ்டோரில் போடுற ஆர்டர் பொருள் வந்து உங்களுக்கு டி அந்த மாதிரி ரெயின் கோட்டோ இல்லை நீங்கள் அதில் உள்ள பொருள் ஏதாச்சும் ஒன்று ஆர்டர் போட்டு உங்களுக்கு ப்ராப்பராக வருதா இல்லை வராமல் போகுதா? இதில் இது வரைக்கும் கரெக்டாக உங்களுக்கு நான் ஆர்டர் போட்ட டைம் எல்லா டைமும் போட்ட ஆர்டர் போட்ட பொருள் வந்திருக்குன்னா ஓகேன்னு சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கும் வந்து அடிக்கடி இந்த பிரச்சனை நடக்கும், எப்படி நீங்கள் இதை சால்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சுட்டு இந்த வருஷம் மட்டும் அந்த வின்டர் ஜாக்கெட்டை வந்து ஆர்டர் பண்ண முடிச்சல கரெக்டாக பொருள் கைக்கு வந்து சேருதா அப்படிங்கிறத பார்த்துருவோம், ஓகேங்களா? இன்ன வரைக்கும் அது இனிமேல் குளிர் மாதம் தான் இதாகும். இனி இப்போதைக்கு ரெயின் கோட் ஆஃபரில் போய்கிட்டு இருக்கு. அதுவுமே வாங்கலாமான்னு ஒரு பயத்தில் தான் இருக்கேன். ஏன்னா வந்து இவங்க தருவாங்களா இல்லை வந்து தர மாட்டாங்களா, வீக்லி பேமெண்ட்டில் காசை மட்டும் டெபிட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதில் இருக்கேன். கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பா, உங்களுடைய கருத்தை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து நேற்றுக்கு நான் எவ் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆனால் வந்து நல்லா தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். பதினோரு மணிக்கு மழையே இல்லை, பன்னெண்டரை மணி ஆச்சு, மழை பெஞ்சுது, பயங்கரமாக மழை பெஞ்சுது. கஷ்டப்பட்டு தான் டெலிவரி பண்ணேன். என்ன பண்ணுறது, டெலிவரி பண்ணி தான் ஆகணும். நேற்றுக்கு மூணு மணி வரைக்கும் கெக்ஸ் புக் பண்ணியிருந்தேன். கம்மி பண்ணி ரெண்டு மணிக்கு வரைக்கும் புக் பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா நேற்றுக்கு மழை பெஞ்சதுக்கப்புறம் எல்லா ஆர்டரும் மல்டி ஆர்டர் நண்பா. எல்லா மல் ஒரு நாலு ஆர்டர் பார்த்துருப்பேன், நாலுமே மல்டி ஆர்டர், ஓகேங்களா? ரெண்டு ஒன்று ரெண்டு கடையில் போய் பிக் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒரே கடையில் ரெண்டு ஆர்டர் பிக் பண்ணி ரெண்டு டெலிவரி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும். மழை பெய்ய முடிச்சல ரோடு எதுன்னு தெரியல, காற்று அடிக்குது, எங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியல. ஒரு பக்கம் டிரான்ஸ்ஃபர் வெடிக்கு, டிரான்ஸ்ஃபரும் சைதாப்பேட்டை பக்கத்திங்கன்னா நந்தனம் செரிஃபாய் பிரியாணி பக்கத்தில், ஆமாம் அங்கே தான் வந்து ஒரு ஆர்டர் பிக் பண்ண முடிச்சல நைட்டு எத்தனை மணி தெரியல, பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர் டும்முன்னுச்சு, பவ தீப்பொறி வந்துச்சு, வெடிச்சுது. இந்த மாதிரி மழை டைமில் நம்ம டெலிவரி பண்ண போச்சுல எங்கெங்கே ஒயர் கட்டாகி கிடக்கு அப்படிங்கிறது சத்தியமாக தெரியாது. லேட் நைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் ஒரு தெருவுக்குள்ளே போகும், ஓகேங்களா? வேறு யாரும் கூட வர மாட்டாங்க, ஆட்கள் நடமாட்டமே இருக்காது. ஒரு ஒயர் அத்து கிடந்தாலோ என்ன நடந்தாலும் அங்கே தெரியாது. நம்ம போய் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் உள்ள ரீச் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக போங்க. அதை பார்க்கும் போச்சுல பீதி ஆயிடுச்சு, இருந்தாலும் வந்து டெலிவரி பண்ணுவோம், என்ன நடக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் டெலிவரி பண்ணேன். நேற்றுக்கு ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து தொள்ளாயிரரூவா ஏர்ன் பண்ணேன். எத்தனை மணி நேரம், பதினோரு மணிலேருந்து மூன்றரை மூணே முக்கால் வரைக்கும். ஆனால் ஃபைனலாக ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா எங்கே பிக் பண்ணி ட்ராப் பண்ணேன் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் பிக் பண்ணி கோயம்பேட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் எம்டியாக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வரமிச்சில் காலையில் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணி, ஓகேங்களா? என்ன பண்ணுறது, என் நிலமை. இந்த கண்ணாடி நம்ம பிரச்சனை இருக்குது நமக்கு, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நேற்றுக்கு ஓட்டணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஓட்டினேன். எத்தனை பேர் இந்த மாதிரி ஓட்டுனீங்கன்னு தெரியாது. ஸோ கவனமாக ஓட்டுங்க நண்பா. ஸோ மனசுக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு அதை பார்க்க முடியல. ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய். ஆ இன்னொரு விஷயம் நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? நன்றி நண்பா.